Tiruppur மாவட்டம் அவிநாசியில் வரதட்சணை கொடுமையில் இறந்த ரிதன்யாவின் மரணம் பற்றி நடிகையும் அரசியல் பிரமுகருமான Gayathri Raghuram உருக்கமாக பேசியிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையிலும் இதே போல துயர சம்பவங்கள் நடந்ததாக அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். திருப்பூர் ரிதன்யாவின் மரணம் குறித்து Gayathri Raghuram என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நானும் திருமண வாழ்க்கையில் என்னால் சகிக்க முடியாத சூழ்நிலை வரும்போதுதான் அதிலிருந்து வெளியே வந்தேன். ஒரு கட்டத்தில் இந்த நரகத்தில் வாழவே முடியாது என்று புரிந்த பிறகுதான் நான் விவாகரத்து செய்வதற்காகவே முடிவெடுத்தேன். அதற்கு முன்பு எப்படியாவது இந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ வேண்டும், எப்படியாவது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை மாற்றலாம் என்றெல்லாம் நினைத்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் எதற்கும் வாய்ப்பில்லை என்ற போதுதான் நான் விவாகரத்து முடிவையே எடுத்தேன். நான் விவாகரத்து முடிவு எடுத்தது என்னுடைய அப்பாவை ரொம்பவும் வருத்தமடைய செய்தது. நான் விவாகரத்தாகி ஒரு வருடத்திற்குள் என்னுடைய அப்பா இறந்து விட்டார். இறப்பதற்கு முன்பு என்னுடைய விவாகரத்து செய்தியை கேட்டதுமே அவர் உடைந்து போய் உடல்நல குறைபாடு வந்துவிட்டது. என்னுடைய அப்பா இரத்த கண்ணீர் தான் சிந்தினாங்க. அதனால தான் நான் Rithanya வழக்கு பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். Rithanya தற்கொலை செய்து கொண்டது குறித்து நான் மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு காரணம், அது போன்ற சம்பவங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. நான் வெளியே வந்து இன்றும் இந்த உலகத்தில் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இனி யாருடைய வாழ்க்கையிலும் அப்படி நடக்கக்கூடாது என்று ஒவ்வொரு முறையும் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் என அந்த பேட்டியில் Gayathri Raghuram உருக்கமாக பேசியிருக்கிறார்.
சி பி சுப்பிரமணியம், ரிதன்யாவினுடைய தந்தையாருக்காக வழக்கில் ஆஜராகி வருகிறேன். திருமணமான எழுபத்தெட்டு நாளிலேயே Rithanya என்ற இளம்பெண் இறந்துவிட்டார். இறப்பதற்கு முன்பாக தான் இறப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தனது தந்தையாருக்கு ஆடியோ மூலம் தெரியப்படுத்திவிட்டு இறந்துவிட்டார். அவரது இறப்பிற்கு காரணமான ரிதன்யாவின் கணவர், அவரது மாமனார், மாமியார் ஆகிய மூவரும் தான் காரணம். அவர்கள் செய்த மனதளவிலும் உடல் அளவிலுமான கொடுமைகள் தாங்க முடியாமல் இனிமேலும் வாழ முடியாது என்று இறந்துவிட்டார். அவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து முதலில் அவரது கணவரையும் கணவரின் தகப்பனாரையும் கைது செய்திருந்தனர். அவர்கள் பிணை மனு திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த அவர்களுடைய இரண்டு மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தன. அன்றைய தேதி வரை அந்த ரிதன்யாவினுடைய மாமியார் சித்ராதேவி தலைமறைவாக இருந்தார். காவல்துறையினர் வந்து கைது செய்யாமல் இருந்தனர். அன்றைய தினம் ரிதன்யாவின் தகப்பனாரும் மற்றவர்களும் திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கில் விசாரணை துரிதமாக நடைபெற வேண்டும், நியாயமாக நடைபெற வேண்டும் என்பதையும் எவ்வித அரசியல் தலையீடும் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் சித்ராதேவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சித்ராதேவி கைது செய்யப்பட்ட உடனே அடுத்த நாளே பிணை கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த பிணை மனு இன்று திருப்பூர் முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவிலும் அந்த சித்ராதேவிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்காக ரிதன்யாவின் தந்தையார் சார்பாக நாங்கள் ஆட்சேபனை மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை மனுவை பெற்றுக்கொண்டு நீதிமன்றம் பதினொன்றாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் இருதரப்பும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்றைய தினம் உத்தரவு பிறப்ப பிறப்பிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் அந்த ரிதன்யாவினுடைய இறப்பிற்கு காரணமானவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக போராடுவேன் போராடுவோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த ரிதன்யாவினுடைய இறப்புக்கு கிடைக்க வேண்டிய நீதியானது நாட்டு மக்கள் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பாகவும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு நீதியாகவும் இனிமேல் இந்த Rithanya போல் ஒரு இறப்பு நிகழக்கூடாது என்பதற்காகவும் அவர் சட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறார்.
இப்போ இதுல
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணை நடத்தியுள்ளார்கள். அந்த இரு விசாரணை அறிக்கைகளும் இதுவரை வந்த இதுவரை வரவில்லை.
இது எப்படி சார், இது வந்து எப்படி குற்றவாளியை தப்பிக்கிறதுக்காக பண்ற இதா, எந்த மாதிரியான நடை இது சார்? அதை எப்படி பாக்குறீங்க
குற்றவாளிகள் இந்த வழக்கில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் வந்து சில நியாயமான கால அவகாசம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணையும் முழுமை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. அதற்கு நியாயமான காரணம் இருப்பதாகத்தான் காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த வழக்கில் விசாரணை இன்னும் வேகமாகவும் துரிதமாகவும் இருக்க வேண்டும் என்றும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் ரிதன்யாவின் பெற்றோர்கள் மட்டுமல்ல இந்த சமுதாயமே எதிர்பார்க்கின்றது.
சார்? எதனால இது டிலே ஆகுது சார், இந்த ஆர்டிஓ அறிக்கையும் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையும்?
அது காவல்துறையினரைத்தான் கேட்க வேண்டும்.
சரி, இப்போ பொதுவாக எல்லா தரப்புலையும் என்ன சொல்றாங்க, இந்த பத்து இது வரைக்கும் ஒரு
தெரிவிக்கின்றனர். அதே போல் பெற்றோர்கள் தரப்பிலும் வந்து இது காலதாமதமாக உள்ளது என்பதற்காகத்தான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கினுடைய விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். காவல்துறை கண்காணிப்பாளரும் உரிய விசாரணை துரிதமாக நடைபெறும் என்று உறுதியளித்துள்ளார்.
இல்லை ஒரு வழக்கறிஞரும் இந்த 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 காலதாமதங்கிறது ஒரு ஏற்புடைய ஒன்று தான். நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அது வந்து ஒரு நியாயமான ஒரு கால அவகாசம் இருப்பதாகத்தான் கருதுகிறேன்.
சார், இப்போ மனு தள்ளுபடி அவங்க பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் அவங்களுக்கும்.
ஆமாம், அவர்கள் வந்து திரும்பவும் ஒரு இரு வாரம் கழித்து இதே நீதிமன்றத்தில் வேறு மனு தாக்கல் செய்யலாம் அல்லது உயர் நீதிமன்றத்தை நாடலாம்.
சார், இப்போ எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல எயிட்டி ஃபைவும் ஒன் not எயிட்டும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது
முதலில் சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து இருந்தார்கள். அதன் பின்பு அந்த Rithanya வெளியிட்ட ஆடியோ செய்தி மற்ற உள்ள அந்த கொடுமைகளை குறித்து அவர்கள் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதன் பின்பு சட்டமாறுதல் அறிக்கை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்துள்ளார்கள்.
கோர்ட்டில் வந்து அவங்க வந்து பெயில் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தோம். கம் நீதிமன்றம் வந்து இருதரப்பு வாதங்களையும் இன்னைக்கு காலையில் விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு இப்போ மாலை வந்து அந்த க அவங்க போட்ட பெயில் அப்ளிகேஷனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முதல் கட்டமாக ஒரு ஆறுதலாக இருக்குது. இந்த கணம் நீதிமன்றத்துக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக என் பெண்ணுக்கு நீதி கிடைக்குங்கிறது இதன் மூலியம் எனக்கு உறுதியாகப்பட்டது. நீதிமன்றத்துக்கும் நீதிபதிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Subscribe to Oneindia and never miss an update.